ஈழத்தமிழர் பிரச்சனைகள் 50 ஆண்டுகளுக்கு மேலாக தந்தை செல்வா அவர்கள் காலம் தொட்டு திராவிட முன்னேற்றக் கழகம் அங்குள்ள தமிழர்களின் உரிமைக்காகவும் தமிழர் வாழ்வாதாரங்களின் பாதுகாப்புக்காகவும் தமிழ் மொழியின் சமத்துவமான தகுதிக்காகவும் குரல் எழுப்பி வந்துள்ளது. அன்னை அண்ணா அவர்கள் காலத்திலேயே 1956ஆம் ஆண்டு நடைபெற்ற சிதம்பரம் கழக பொதுக்குழுவிலும் தொடர்ந்து கட்சியின் மாநாடுகளிலும் ஈழத்தமிழர்களின் உரிமைக்காக அறப்போராட்டங்கள் பலவற்றை நடத்திய வரலாற்று பெருமை கொண்டது திராவிட முன்னேற்றக் கழகம். தந்தை செல்வா அவர்கள் காலத்தில் ஈழத்தமிழர்களுக்காக அமைதியான முறையில் தொடங்கிய எழுச்சியையும் ஈழத்தமிழ் சமுதாய புரட்சியையும் ஆயுத வளம் கொண்டு அரசின் அதிகார வலிமையைக் கண்டு சிங்கள வெறியர்களின் ஆதிக்கத்தை நிலைநாட்டலாம் என்று கருதி செயல்பட்ட சிங்கள பேரினவாத அரசாங்கத்தின் கொடுமைகளையும் அங்கு வாழும் தமிழர்களின் கலை கலாச்சாரங்கள் போன்றவைகளை அழித்தொழிக்க உணர்ந்து வன்முறை வெறியாட்டங்களை நடத்திய சிங்கள வெறியர்களுக்கு எதிராக கிளம்பிய விடுதலை புலிகள் மற்றும் விடுதலை போராளிகள் அந்த மண்ணில் அடுத்தடுத்த நடந்த போரில் பலியானார்கள் என்றாலும் கூட அங்கே கொழுந்து விட்டிருந்த தமிழ் உணர்வு மங்கி போகவில்லை என்பதற்கு உதாரணமாக வரலாற்றை பதிந்துள்ள பல நிகழ்ச்சிகளை கோடிட்டு காட்ட முடியும். தமிழ் இளைஞர்களும் வாலிபர்களும் தங்கள் இனம் வாழ, மொழி வாழ நடத்திய வீரமரண போராட்டங்கள் கூட தமிழ் உணர்வற்றவர்களால் எள்ளி நகையாடப்பட்டாலும் அவைகளையெல்லாம் மீறி நமது குறிக்கோளின் வெற்றியே முக்கியம் என்ற கொள்கை உறுதியோடு ஈழப்போரில் மாண்டு மடிந்த போராளிகளுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிற சூழலில் அவரது காலடி மண்ணெடுத்து அதனை தலகமாக இட்டுக் கொண்டு பேரினவாதிகளால் நடத்தப்பட்ட, அதிலும் குறிப்பாக ராஜபக்சே அரசின் போர்க்குற்றங்கள் அறிந்த இருகருத்துக்கு இடமில்லாத வகையில் இனப்படுகொலையை நடத்தப்பட்டு உலக அரங்கில் உள்ள நாடுகளின் வாதத்துக்கு உரியதாகிவிட்ட இந்த சூழலில் உலகில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று மார்தட்டிக் கொள்ளும் இந்திய திருநாடு இந்த பிரச்சனையின் ஆழத்தை உணராமல் விளைவுகளை கருதாமல் ஒதுங்கி இருப்பதோ அல்லது எதிர்மறை கருத்துரைப்பதோ இந்தியாவில் காந்தியடிகளும் இலங்கையில் தந்தை செல்வநாயகமும் சுதந்திர போராட்டத்துக்கு தேர்ந்தெடுத்த நடத்திய அறவழிகளை அறவே மூடிடுவதற்கான ஜனநாயக விரோத செயல்களாகும். இவைகளையெல்லாம் ஐநா மன்றத்திலும் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்திலும் நீதிபதியோடு ஆய்ந்து பார்த்து அனைத்து நாட்டு மக்களின் இதயத்தையும் குளிர வைக்கும் முடிவுகளை மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அதற்கு மாறாக இழப்பின் உச்சத்திற்கே தள்ளப்பட்ட இலங்கையும் அந்த இலங்கையின் தொப்புள்கொடி உறவு கொண்ட தமிழகம் இடம்பெற்றுள்ள இந்தியாவில் இந்த ஜனநாயக விரோத செயல்களுக்கு கதவுகளை திறந்துவிட்டிருப்பதை இன உணர்வுள்ள எந்த ஒரு தமிழரும் ஏற்றுக்கொள்ள இயலாது. எனவே குதிரை தள்ளியது அல்லாமல் குழியும் பறித்த கதையாக அமெரிக்காவின் அறிவு தீர்மானத்தை பெருமளவுக்கு நீர்த்து போகவிட்டதோடு திராவிட முன்னேற்ற கழக முன்மொழிந்த திருத்தங்கள் இவற்றையும் இந்திய அரசு ஒரு சிறிதும் பரிசீலனை செய்யவில்லை. எனவே ஈழத்தமிழருக்கு எந்த வகையிலும் பயன்படாத சூழ்நிலைகளை உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் இதற்கு பிறகும் இந்திய மத்திய ஆட்சியில் திராவிட முன்னேற்றக் கழகம் நீடிப்பது தமிழினத்திற்கே இழைக்கப்படும் பெரும் தீமை என்பதால் திராவிட முன்னேற்றக் கழகம் மத்திய அமைச்சரவையிலிருந்தும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியிலிருந்தும் உடனடியாக விலகிக் கொள்வதென முடிவு செய்யப்பட்டு அறிவிக்கப்படுகிறது.
நீங்க இஷ்யூ பேஸ்ட் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
நேற்று நாடாளுமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றுவோம்னு சொல்லிட்டு போனாங்க.
இஷ்யூ பேஸ்ட் சப்போர்ட் இருக்குமா?
ஒருத்தர் கேட்கல.
நாடாளுமன்றத்தில் இஷ்யூ பேஸ்ட் சப்போர்ட்டாக இருக்குமா? டிஎம்கே இஷ்யூ பேஸ்ட் சப்போர்ட் பண்றீங்களா? UPA alliance
issue பேசிக்ல support பண்ணுவீங்களா?
ஐயா, வெளியிலிருந்து ஆதரவு உண்டா?
இஷ்யூ பேசிய சப்போர்ட் பண்றது வேற. அது வந்து பொதுவாக எல்லா இப்படிப்பட்ட உறவு உள்ள எல்லா கட்சிகளும் கடைபிடிக்கிற ஒரு முறைதான்.
ஐயா, வெளியிலிருந்து ஆதரவு உண்டா ஐயா? வெளியிலிருந்து ஆதரவு தருவீங்களா இல்ல அதுவும் கிடையாதா?
எதுவும் கிடையாது.
ஐயா, இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன கம்யூனல் ஃபோர்ஸஸ் அதை வெளியே வைக்கிறதுக்காக தான் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணாத இருக்கிறீங்கன்னு சொன்னீங்க.
ஐயா, நேற்றைய தினம் உங்களை
இப்போ எடுத்த டெசிஷன் எதுக்காக? இப்போ வந்து கம்யூனல் ஃபோர்ஸஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மதவாத சக்திகளை
அதுக்கு நான் பொறுப்பல்ல.
ஐயா, நேற்றைய தினம் உங்களை சந்தித்து போன பிறகு மத்திய அரசிடமிருந்து உங்களுக்கு ஏதாவது தகவல் வந்ததா? யாரும் தொடர்பு கொண்டு பேசினாங்களா ஐயா?
பத்திரிகை அந்த செய்திகள் தான் தகவல்.
சார், இது ஒரு தாமதமான முடிவுன்னு நினைக்கிறீங்களா? இப்ப திமுக வந்து யூபிஏல இருந்து வெளியே வந்தது தாமதமான முடிவுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா திமுக 2009 அமைதியாக இருந்தது பல கட்சிகள் சொல்லுது முக்கியமான நேரத்துல. இப்ப வந்து 2013
2009 என்ன செய்ய வேண்டும் என்று எந்த கட்சி என்ன சொல்லுது சொல்லுங்க.
இல்லையா?
எல்லா கட்சிகளும் 2009 திமுக வந்து அமைதி காத்தது.
என்ன என்ன எங்க அமைதியாக இருந்தது?
இல்லையா, அப்படி ஒரு பொதுவான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது
ஐயா,
அந்த பொதுவான குற்ற
ஐயா. 2009ஆம் ஆண்டு இந்த முடிவை திமுக எடுத்திருக்கணும்ன்ற மாதிரியான ஒரு பொதுவான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது ஐயா. அந்த வகையில இப்ப நீங்க எடுத்த முடிவுன்றது ஒரு தாமதமான முடிவு நீங்க கருது.
இந்த பொதுவானது நல்ல சொல்லல்ல. பொதுவானது என்பது நல்ல சொல்லல்ல. பொதுமகர்களில் என்பது போல ஒரு விகாரமான சொல்.
அடுத்த கட்டமாக பெசோவினுடைய நிலைப்பாடு என்ன ஐயா?
செயல்பாடு
செயல்பாடு எப்படி இருக்கும் ஐயா? அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க
செயல்பாடு ஏற்கனவே தொடர்ந்த செயல்பாடுகள் மேலும் தொடரும்.
நீங்க சொன்ன திருத்தங்கள் கொண்டு வராத பட்சத்தில் இந்திய அரசு இலங்கை தமிழர்களுக்கு துரோகம் இழைத்து விட்டது என்று நினைக்கிறீர்களா, கருதுகிறீர்களா?
ஐநா மன்றமே எடுத்து விட்டதோ என்று நான் கருதுகிறேன்.
ஐயா?
இந்திய அரசாங்கமும் துரோகம்.
இன்க்ளூடிங் இந்திய அரசாங்கம்.
அதே வேளையில 2009ஆம் ஆண்டு நடந்த அந்த இறுதி யுத்தத்தின் போது இந்திய அரசாங்கம் இலங்கை அரசுக்கு பல்வேறு வகையில உதவி செஞ்சதாக கூட ஒரு கருத்து இருக்கு. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அது உண்மையாக இருந்தால் எதிர்காலத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய அது ஒன்று.
அந்த வகையில இந்த போர்க்குற்றம் என்பது இந்திய அரசும் சேர்ந்து புரிந்த ஒரு போர்க்குற்றம் நீங்க கருத முடியுமா? அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், அந்த விஷயம் உண்மையாக இருக்கும் பட்சத்துல 2009ஆம் ஆண்டு நடந்த அந்த போர்
அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தான் முதல்ல உண்மையாகட்டும்.
ஐயா, இப்ப பார்லிமெண்ட் ரெசல்யூஷன் எடுத்து வந்தாங்கன்னா திருப்பி கன்சிடர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
ஐயா, இப்ப உங்க பார்லிமெண்ட்ல
எந்த அளவுக்கு சொல்றதா?
இந்த நீங்க சொன்ன நேற்று வச்ச அஷூரன்சஸ் வந்து நீங்க நேற்று கொடுத்த டிமாண்ட்ஸ் வந்து பார்லிமெண்ட்ல ரெசல்யூஷனா பண்ணாங்கன்னா நீங்க ரீகன்சிடர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
என்ன கேள்வி அது?
இல்ல,
ஐயா, ஒரு இறுதி கேள்வி ஐயா, ஒரே ஒரு கேள்வி ஐயா.
திருப்பி ஆதரவு ஐயா, அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா திருப்பி ஆதரவு வாய்ப்பு உண்டான்னு கேட்கிறாரு.
பார்லிமெண்ட்ல கன்சிடர் ரெசல்யூஷன்ல கன்சிடர் பண்ணுவாங்க.
அவங்க இந்த முடிவை
இந்த முடிவை மறுபரிசீலனை செய்வீர்களா?
மறுபரிசீலனை
நேரம் அதிகம் இருக்கிறது. இன்று மாலை வரையில நேரம் இருக்கிறது, நாளைக்கும் இருக்கிறது, 21ஆம் தேதிக்கு முன்பும் இருக்கிறது. அதற்குள்ளாக பாராளுமன்றத்தில் நாங்கள் எண்ணியவாறு இந்த தீர்மானம் அறிமுகப்படுத்தப்படுமையானால், விவாதிக்க அளவுக்கு கொண்டு வரப்படுமையானால் நாங்கள் இந்த கருத்துக்களை மாற்றிக்கொள்ளவும் தயாராக இருக்கிறோம்.
Sir, is the DMK prepared for early elections?
திமுக முன்கூட்டியே தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கு.
கொண்டாட்டம் தான் இருக்காம
அமைச்சர்கள் எப்ப ராஜினாமா கடிதத்தை கொடுக்க போறாங்க?
ராஜினாமா எப்ப சொல்றாங்க?
எப்ப அமைச்சர்கள் ராஜினாமா கடிதத்தை கொண்டு போய் கொடுக்க போறாங்க?
இன்று அல்லது நாளை.